செம்மையா இருந்துச்சு. அஜித் சார் செம்மையா ஆக்ட் பண்ணியிருந்தாரு. வெரி நைஸ் மூவி. நல்லா என்டர்டைன்மெண்டா சூப்பரா இருந்துச்சு.
ஆமா, அவங்க விஜய் ஃபேன், அவங்களே சொல்றாங்க, நான் கேட்டுக்கோங்க.
ஃபேமிலியோட பார்க்கலாம். ஆமா, நான் விஜய் fan, நானே சொல்றேன்னா பாத்துக்கோங்க.
படம் செமையா இருக்கும், பாருங்க, என்டர்டைனிங்
படம் செம்மையா இருந்துச்சு. சொல்லு சொல்லு.
எதனாலக்கா என்டர்டைன்மெண்ட் சொல்றீங்க?
லைக் எல்லா ஃபேக்டர்ஸும் லைக் மார்க் ஆண்டனி படம் பார்க்கும்போது நம்ம எப்படி எப்படி ஒரு ஒரு சீன்ஸுமே நமக்கு கூஸ் பம்ப்ஸ் வந்துச்சோ அதே மாதிரி இதுல ஒரு ஒரு சீன்ஸுமே லைக் பழைய அவரோட பழைய படத்தோட மெயின் மெயின் கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து அதுல இதுல இன்க்ளூட் பண்ணி படத்தை ரொம்ப ஹைலைட்டடா காட்டிருக்காங்க.
நல்லா ஜாலியா இருந்துச்சு.
படம் செம்மையா இருக்கு பாருங்க.
செம்மையா இருந்துச்சு.
மியூசிக்லாம் எப்படிக்கா இருக்கு?
மியூசிக் பயங்கரமா இருந்தது.
BGM செம்மையா இருந்துச்சு. ஜிவி சார் சூப்பரா போட்டிருந்தாரு.
அதோட அதே பழைய படத்தை ரீமேக் பண்ண மாதிரி பழைய படத்தோட நிறைய சாங்ஸை ரீமேக் பண்ணி உள்ள பீட்ஸா கொடுத்துருக்காங்க, பிஜிஎம்மா கொடுத்துருக்காங்க. படம் செம்மையா இருக்கும் பாருங்க.
செம்மையா.
த்ரிஷா மேம்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
த்ரிஷா மேம் அவங்களோட
த்ரிஷா சான்ஸே இல்ல, செம்ம ஆக்டிங். அஜித் சார் ரோல் பார்க்க செம்மையா இருந்துச்சு.
பார்க்க ரொம்ப க்ளோவிங்கா இருந்தாங்க.
பாக்குறது ரொம்ப அழகா பிரெட்டியா செம்மையா இருந்தாங்க.
என் பேத்தி எல்லாம் காட்டுப்பாங்க.
சிம்ரன் மேம் ஏதோ ஒரு சாங் வந்ததா சொல்றாங்க.
சான்ஸே இல்லை, நாங்க கெஸ் பண்ணல.
சாங்ஸுக்கெல்லாம் ஒன்றும் வரல.
சிம்ரன் மேம் வருவாங்க கெஸ் பண்ணல. செம்ம ஆக்டிங், செம்மையா இருந்துச்சு.
யோகி பாபு, பிரபு சார்லாம் இருக்காங்க, அவங்களும் எப்படி
ஐயோ சொல்லவே வேணாம்.
எல்லாருமே அவங்கவுங்க இதை நல்லா செம்மையா காட்டியிருக்காங்க.
டோட்டலா மூவி செம்ம
அவங்கவுங்க நடிப்பு அவங்கவுங்க நல்லா திறமையா காட்டியிருக்காங்க. நல்லா சூப்பரா இருக்குது.
செம்ம படம். சான்ஸே இல்லை, எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
போனதே தெரியல.
நெக்ஸ்ட் டைம் கூட
Entertainment,
படம் சூப்பரா இருக்கும், நீங்க
பார்க்கலாம்,
super
பாருங்க.
இன்னொரு டைம் கூட பார்க்கலாம்.
entertainment.
சூப்பரா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு.
ஜியோட மியூசிக் எப்படி இருந்ததுக்கா?
GV Prakash மியூசிக்கு சொல்ல வேணுமா என்ன?
பிஜிஎம்லாம் அட்டகாசமா இருந்துச்சு. பிஜிஎம்லாம் செம்மையா இருந்துச்சு.
ஒவ்வொரு படத்துக்கும் அவர் சூப்பரா அடிக்கிறாரு.
சான்ஸே இல்லை.
அவர் மியூசிக் என்ன இருக்குது சொல்ல முடியுமா? அதெல்லாம் டாப், வெரி வெரி டாப்.
சொல்லு, நீ சொல்லு சொல்லு.
அவர் ஜிவி பிரகாஷ் நல்லா இருக்கு.
Okay, thanks.
Okay.
படம் சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக தலை ஃபேன்ஸும் இல்லாமல் ஜென்ரல் ஆடியன்ஸும் ஓரளவுக்கு நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி எடுத்திருக்காங்க. கதைன்லாம் பெருசாக எதுவும் பார்க்காம ஜாலியாக வந்து என்டர்டெய்னிங்காக ஒரு ஏகே படம் ரொம்ப நாள் கழிச்சு அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக பார்க்கலாம். பொதுவாக இந்த மெசேஜ் சொல்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய படம் இப்போ ரீசெண்டாக எடுத்திருந்தாரு. அதுக்கு இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா பண்ணியிருக்காரு. ஃபேன்ஸ் எங்களுக்கு நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.
மியூசிக்லாம் தலைவா
மியூசிக்லாம் ஜிவி ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா இருந்துச்சு.
அர்ஜுன் தாஸ் எப்படி தலைவா பண்ணாங்க? வில்லனா
அர்ஜுன் தாஸ் வந்து ஓகே, அவரும் நல்லா பண்ணியிருந்தாரு. பட் படம் ஃபுல்லாக ஏகே தான் வந்து ஒன் மேனாக இருந்து இது பண்ணியிருந்தாரு. ஸோ யா, புரியல.
இவ்வளோ பேர் இருந்தால் தலையை மட்டும் தான் காமிக்கிறாங்களா? இவ்வளோ பேர் இருந்தால் ஸ்க்ரீன்ல இருந்தால்
இல்லை, அவர் மட்டும் தான் தனியாக தெரியுறாரு. ஏன்னா படம் ஃபுல்லாகவே லைக் அவரை சுற்றி தான் நடக்கிற மாதிரி இருக்கும். அவரோட கேரக்டரை பேஸ் பண்ணி தான் அந்த மாதிரி இருந்துச்சு.
சரி தலைவா, எல்லாருக்கும் பேஸ் கொடுத்துருக்காங்களா மூவியில் கரெக்டாக? நிறைய நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் மூவியில் கரெக்டாக பேஸ் கொடுத்துருக்காங்க.
புரியல. ஒரு ஒருத்தவங்களுக்கு அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸ் வந்தாலும் நல்லா இருந்தது. அவங்க ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு என்ஜாயபிளாக இருந்தது, அந்த மாதிரி சொல்லலாம்.
சரி தலைவா, ஓகே, thank you தலைவா.
ஓகே.
எப்படி ப்ரோ?
நல்லா இருக்கு ப்ரோ. எதிர்பார்த்த மாதிரி சூப்பராகவே இருந்திருக்கு. ஃபேன் பாய் மூமெண்ட் தான், சும்மா சொல்லக்கூடாதுங்க. எல்லாமே வச்சிருக்காருங்க அதுல. ஆதிவுக்கு எல்லாமே பிச்சு பண்ணிட்டாங்க. அது இல்லாம என்ன சொல்றது, ஆக்ஷனா இருக்கட்டும், வேதாளம் கடைசியா பார்த்து ஒரு 8 வருஷம் 7 வருஷம் கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருந்துச்சுங்க. நான் +2 படிக்கும்போது வேதாளம் பார்த்து ஆக்சுவலாக பார்த்து நினைக்கிறேன். அப்படி இப்போ அப்படியே பண்ண மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். நல்லா கத்தி, நல்லா சத்தம், எல்லாருமே சரியான இதுங்க. நல்லா இருந்துச்சு. சொல்றதுக்கு வார்த்தை இல்லை ஆக்சுவலா. ஒரே வார்த்தை சூப்பர், அவ்வளோதாங்க.
சரி, இப்போ நிறைய படத்தை கொண்டாந்து நினைச்சிக்கிற மாதிரி அப்படிலாம் சொல்றாங்க. அதெல்லாம்
ஆமா, ரெஃபரன்ஸ் நிறைய படத்துல எல்லாமே ரெஃபரன்ஸ் இருக்கு. ஆக்சுவலா வாலில இருந்து இருக்கு, அப்புறம் தீனா இருக்கு, எல்லாமே பில்லா ரெஃபரன்ஸ் இருக்கு, பில்லா ரெஃபரன்ஸ் இருக்கு, எல்லா ரெஃபரன்ஸும் இருக்கு. ரெஃபரன்ஸ் இல்லாம கொஞ்சம் ரெஃபரன்ஸ் இல்ல, படத்தை ரெஃபரன்ஸ் தான் அதிகமே, எதுவுமே இல்லாம இல்ல, நல்லா இருக்கு.
ஃபேன் பாய் சம்பவம்னா சும்மாவா?
பாத்தீங்களா, கரெக்டா சொல்லிட்டாரு அவரு.
த்ரிஷா மேமோட ஆக்டிங் எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா தாங்க இருக்கு,
மாமா தான் தப்பிச்சுங்க.
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ. அவங்க ஆக்ட் நல்லா தான் ப்ரோ இருக்கு.
யோகி பாபுல எப்படி ப்ரோ பண்ணிருக்காங்க?
அவர் சும்மா ஜஸ்ட் ஒரு கேமியோ தாங்க, ஒரு 2 நிமிஷம் வருவாரு, அது போயிடுவாரு. நல்லா தாங்க இருக்கு எல்லாமே. இன்னும் உங்களுக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃப்ரேம் இருக்கு, அது நீங்க பாத்தீங்கன்னா உங்களே ஹைப்பா இருக்கும். அதை நான் சொல்ல விரும்பல. ஆனா அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தன் தோணும், கொடுக்குற அமௌண்ட் ஒருத்தன் தோணும், 200 ரூபாயா ஒருத்தன் தோணும் அந்த ஃப்ரேம் மட்டும். அது 5 போட்டோஸ் வரும், பாத்துக்குங்க
1500 ரூபாய் கொடுத்தாலே ஒத்துதான் அது.
ராம்டின்லாம் எப்படி ப்ரோ பண்ணிருக்காரு?
ப்ரோ.
ராம்டின் இருக்காரு அவரு.
நல்லா ப்ரோ இருக்கு எல்லாம். இது தனித்தனியா சொல்ல விருப்பம் இல்லை ப்ரோ, மொத்தமா சூப்பரா இருக்கு ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ. இன்னாரு இவங்க இவன்னு சொல்ல விருப்பம் இல்லை ப்ரோ, மொத்தமா சூப்பரா இருக்கு ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ. ஒரே வார்த்தை, நல்லா இருக்கு ப்ரோ.
Music bro.
G plus பின்னிட்டாருங்க சீரியஸாங்க. அனிருத் அந்த பாட்டா இருக்கட்டும், ஜியோட அந்த பிஜிஎம்மா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோரா இருக்கட்டும், அந்த ஆத்விகோட சூசிங்கா இருக்கட்டும், பிளேலிஸ்ட் சூஸா இருக்கட்டும், எல்லாமே பின்னிட்டாங்க. வேற லெவலுங்க, பக்காங்க. அதுல எந்த காம்ப்ரமைஸ் பண்ணலங்க அவரு. கம்ப்ளீட் ஃபேன் பாய் சம்பவம், கம்ப்ளீட் என்ஜாய், அவ்வளவுதாங்க.
Full package.
Full enjoy, full package, அவ்வளவுதாங்க. வந்தா சந்தோஷமா போகலாம், 2 மணி நேரம் ஃபுல் ஹாப்பி, எந்த தலைவலி எதுவுமே இருக்காது. ரிலாக்ஸா வெளில வந்துட்டோம், அவ்வளவுதான். இப்போ ரிலாக்ஸா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம் நிம்மதியோட இன்னைக்கு, அவ்வளவுதான் சொல்லணும்.
சரி ப்ரோ, மங்காத்தாவோட நல்லா இருக்கா?
அப்படி சொல்ல முடியாதுங்க, சீரியஸ் இல்லைங்க. மங்காத்தா வேற, அது வேற, இது வேற, அது வேறங்க, அது கம்ப்ளீட்டா வேற. அது வில்லனிசம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா, இது வந்து ஹீரோஸும் ஒன்று ஃபேமிலிஸ் அப்படி வரும். குடும்பத்துக்காக அது ஃபுல்லா கம்ப்ளீட் வில்லனிசம். அது வேற, இது வேற, ரெண்டையும் போட்டு இது பண்ண வேணாங்க. அது வேற, இது வேறங்க.
சரி bro, okay, thank you. Enjoy பண்ணீங்க.
Thank you bro. செம்ம என்ஜாய்ங்க. தேட்டர் ஃபுல்லா எல்லாரும் சத்தம், கிளாப்ஸு, சரியான சவுண்டு தாங்க. யாரும் சீட் அதிகமாக உட்காரல, எல்லாம் எந்திரிச்சு நின்னு சரியான ஆட்டம் போட்டம் கொண்டாட்டம் தான் மொத்தத்துல சொல்லணும்னா, அவ்வளவுதாங்க. அடுத்த வேதாளத்துல பண்ண ஆக்ஷன் இன்னைக்கு இங்க பண்ணிருக்கோம். மொத்தமா நடுவில் பண்ண முடியல, பட் இப்போ வந்து ஃபுல்லா சாட்டிஸ்ஃபை, கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபை எல்லாருமே, அவ்வளவுதாங்க. Okay, thank you.
சரி bro, thank you.